ஒரு பையனுக்கு ஸ்போர்ட்ஸ் கார் மேலே ரொம்ப ஆசை. அவர் பெரிய பணக்கார விட்டு பையன். அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கி கொடுக்கலாம், சாதாரண விஷயங்க, ரொம்ப சாதாரண விஷயம். அவ்வளோ பெரிய பணக்காரர். அவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பா கிட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் கேட்குறான். இது ஒரு வெளிநாட்டு கதை, அதனால அது ஸ்போர்ட்ஸ் கார். நம்ம ஒரு தான் பைக்குன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் கேட்குறது. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இந்த டிகிரியை நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு என்னைக்கு அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு வருகிறாயோ அன்றைக்கு உனக்கு ஸ்போர்ட்ஸ் கார், இது என் உறுதி அப்படின்னு சொல்கிறார். பையனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. சரி, அப்பா ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கி தரேன்னு சொன்னார், எங்கிறதுக்காண்டியாவது படிப்போம்னு சொல்லிவிட்டு கிடுகிடுன்னு நல்லா படிக்கிறான். அவன் கண்ணு முழுக்க அந்த ஸ்போர்ட்ஸ் கார் சிகப்பு கலரில் ஒரு வண்டி வந்து வாசல் நிற்கிற மாதிரி அவன் கற்பிதம் பண்ணி கொண்டே இருக்கான். அவன் அந்த கற்பிதம் செய்து கொண்டே இருக்கான். இப்படி தான் அது இருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணி வர்றான். 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு படித்து முடித்து விட்டு அந்த பட்டத்தை வாங்கி கொண்டு அந்த அங்கியோடு ஓடி வரான். அப்பா கிட்ட வந்து அந்த சர்டிஃபிகேட்டை கேட்டு, அப்பா நீங்கள் சொன்னதுபடி நான் முதல் வகுப்பிலே தேறி இருக்கிறேன், இந்த பாருங்க என்னுடைய ஸ்போர்ட்ஸ் கார் எங்க, நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்களே அப்படின்னு சொன்ன உடனேயும் அவர் என்ன பண்றாரு, அவனை கட்டி இணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டு ஒரு புத்தகத்தை பரிசாக அவனுக்கு கொடுக்குறார். ஓகே, நம்ம ஊரில் புத்தகம் பரிசாக கொடுத்தா எவ்வளோ கடுப்பாக வாங்க யோசிச்சு பாருங்களேன். புத்தகத்தை மட்டும் பரிசாக கொடுத்தோம்னு வச்சுங்களேன், என்னமோ சரி தொலையுது அப்படின்னு வாங்கி வச்சுக்கிற மாதிரி வாங்கிப்போம். அது பெரிய பொக்கிஷத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இருக்காது. என்னம்மா அங்கே எது இன்ஸ்ட்ரக்ஷனா ஃபேனா? சே, என்ன ஒரு அக்கறை. அந்த அக்கறையோட காரணத்தை கரெக்டாக சொல்கிறேன். என் பக்கம் ஃபேனை திருப்பினீங்கன்னா கரெக்டாக அவங்களுக்கு காற்று வரும். அனைத்து அறிவியலும் நான் அறிவேன். ஓகே, அவர் வந்து ஒரு புத்தகத்தை பரிசாக கொடுக்கிறார் பையன் கையில். அவனுக்கு ரொம்ப ஆத்திரம் வந்தது. தந்தை ஏமாற்றி விட்டதாக நினைக்கிறான். என்னடா இவ்வளவு தூரம் கடைசி அவர் சொன்னபடி உழைத்தோம், நம்ம அவர் சொன்னபடியே செஞ்சு முடிச்சுவிட்டோம், ஆனால் அந்த ஆள் இவ்வளோ பெரிய பணக்காரன் ஒரு ஸ்போர்ட்ஸ்காரங்க அன்றைக்கி ஒரு நாள் செலவு அவருக்கு, அதை வாங்கி கொடுக்காம என்னை ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அந்த புத்தகத்தை அந்த இடத்துல வைத்து விட்டு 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 வீட்டை விட்டு கிளம்பி போகிறான். வீட்டை விட்டு கிளம்பி போனவன் அவன் போயிட்டு ஏதோ ஏதோ பண்ணி பண்ணி அவன் நல்லா வந்துட்டான். ஒரு 15-20 ஆண்டுகள் அதுக்குள்ள அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைகள்லாம் ஆயிடுச்சு. ஒரு நாள் அப்படியே அனாமதேயமாக வீட்டிலே அமர்ந்திருக்கிற போது அவனுடைய பிள்ளை மடியில் ஏறி விளையாடுகிற போது அவனுடைய அப்பாவின் எண்ணம் ரொம்ப வந்து மனசுல உறுத்துது. ச்சே, இப்போ நம்ம அப்பா நம்ம எவ்வளோ ஏங்கியிருப்பாரு, 20 வருஷம் அவரை ஏதோ ஒரு காரணத்துக்காக விட்டுட்டு வந்துட்டோமே, அவ்வளோ பெரிய பணக்கார மனுஷன், இவ்வளோ சொத்து பத்தெல்லாம் நமக்காக சேர்த்தால விட்டுவிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உறுத்த. இடையிடையே அப்பாவின் ஞாபகம் வந்தாலும் கூட அவர் செய்த துரோகம் அவனுக்கு அழுத்தமாக உறுத்தி கொண்டிருந்த காரணத்தினால் அவர் போய் பார்க்கவே இல்லை. சரி, அப்பாவை போய் பார்ப்போன்னு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகு கிளம்பி தன்னுடைய சொந்த ஊருக்கு போகிறான். ஒரு 500-600 மைலுக்கு அப்பாற்பட்ட ஊரிடம். அங்கே போனால் அந்த பழைய பங்களா அப்படியே இருக்கிறது. வீட்டுக்குள்ளே போறாரு. அவர் சிறு வயதில் இருந்தபோது சிறு வயது பிள்ளைகளாக அங்கே வேலை பார்த்த சில பேர்லாம் பெரிய ஆளாகி அங்கே இருக்கிறாங்க. அப்பாவுடைய போட்டோ இருக்காங்க. அப்பா செத்து போயிட்டார், அப்பா அவுட்டு. ரொம்ப வருத்தமாக இருக்கு. சரி, இந்த மனுஷனை விட்டுட்டோமே, ஏதோ ஒன்று ஸ்போர்ட்ஸ் கார் கிடைக்கல திட்டிருக்கலாம், இல்லாட்டி ஒரு வெயிட் பண்ணிருக்கலாம், நீங்கள் வாங்கி தாப்பா தந்தாகணும் சண்டை கிண்டை போட்டிருக்கலாம், இல்லை அழுதுகிட்டு 2 நாள் கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு 2 நாள் கழிச்சு திரும்ப வந்திருக்கலாம். இது என்ன மூர்க்கத்தனமான கோபம், ஒரு தந்தை இழந்து விட்டோமே, இந்த மனுஷன் நம்மளை எவ்வளோ தேடி இருப்பார்னு ரொம்ப வருத்தத்தோடு தந்தையின் படத்தில் பக்கத்தில் நின்று மனம் வெதும்ப அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க பக்கத்தில் அவர் கொடுத்த அந்த புத்தகம், அவன் கோபமாக வச்சுட்டு போன புத்தகம் அங்கே இருக்கு.
அந்த புத்தகத்தை எடுத்து அப்படியே புரட்டிக்கிட்டே தந்தை நினைவுகளோடு பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே புரட்டுறான் புரட்டுறான். அப்படியே புத்தகத்தை வரப்ப கடைசி பக்கத்தில் பார்த்தா அவர் அந்த ஸ்போர்ட்ஸ் கார் வாங்கினதுடைய பில்லு அதில் இருக்கு. அந்த ஆளு நேராக அதை கொடுத்து போடா போய் கார் எடுத்துட்டு வரான்னு சொல்லாம அது ஒரு புத்தகத்துக்குள்ள வச்சு கொடுத்துருக்காரு. இந்த முட்டா பையன் அவசரம் கொடுக்க கோவத்தில் பொட்டேன்னு புத்தகத்தை தூக்கி வீசிட்டு போயிட்டான். ஆனா கடைசி பக்கத்திலே உனக்கு வேண்டியது இருக்கிறது என்று அவர் சொல்லுவதற்கு முன்னாக ஓடி போகிறவன் தன்னைத்தானே அதிகமாக கேள்வி கேட்டுக்கொண்டு முடிவுகளுக்கு வருகிறான். இதெல்லாம் எதனால் நடக்குது? முன்னெடுக்கப்பட்ட முடிவுகள். தந்தை ஏமாற்றி விட்டார். கொஞ்சம் பொறுமையா இருந்தா நமக்கு தேவையானது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், கடவுள் நீங்கள் கேட்பதை உங்களுக்கு பிடித்த வடிவத்திலே கொடுப்பார் என்ற அவசியம் இல்லை. அது வேறொரு வடிவத்திலே உங்களுக்கு கொடுக்கப்படும். அதான் நான் சொன்னேன், நீங்கள் தேடுகிற மாதிரியே அது உங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது புரியாம தான் கடவுளை ஏன்டா கஷ்டத்தை கொடுத்து அவர் அங்கே இருந்துட்டு லூசு போல செக்கிங் போயிட்டு இருக்கிறான். ஆன் the ப்ராசஸ்ரா, நீ என்னடா அதுக்குள்ள போயிட்டு இவ்வளவு திரும்ப வந்துட்டு எனக்கிட்டே வந்து கொடுக்குற பிரச்சனையை கொடுத்தவன் நீங்க கடவுளோ இயற்கையோ ஏதோ ஒன்றை நம்பக்கூடிய ஆளாக இருப்பீர்கள். அப்ப உங்கள் வாழ்வு வழக்கத்திற்கு மாறாக ஒன்று நடக்கிற போதெல்லாம் இடிந்து நீங்கள் உட்கார்ந்து ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி நடக்கிறது, காரணத்தை தேடாதீர்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக நடக்கிறது, அதில் என்ன வாய்ப்பு இருக்கிறது தேட பாருங்கள். நம்ம எப்போதுமே இழந்ததை பற்றியே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதுல பெரிய பிரச்சனை என்னன்னா, சில பிம்பங்களை குறியீடாக வைத்திருக்கிறோம். நமக்கு அப்படித்தான் பழக்கியிருக்காங்க. பணக்காரன் அப்படின்னா அதுக்கு ஒரு குறியீடு வச்சிருக்கிறோம். அவன்கிட்ட ஒரு பெரிய கார் இருக்கும், வீடு இருக்கும், நிறைய நகை நட்டு இருக்கும், பெரிய இடத்துல பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அல்லது பெரிய வெளிநாட்டில் போய் படிச்சிருப்பானுங்க, ஊருக்குள்ள 100 ஏக்கர் நிலம் வச்சிருப்பான். இப்படி ஒரு கணக்கு வச்சிருக்கோம். வசதியாக வாழ்வது அப்படின்னா நம்ம இந்த இந்தியாவுடைய பெரிய பணக்காரர்களோ உலகத்துடைய பெரிய பணக்காரர்களோ பார்த்து சில குறியீடுகளை வச்சிருக்கோம். இப்பெல்லாம் அந்த பணக்காரன் ஒரு பிரீமியம் கார் வச்சிருந்தாருன்னா அவன் பணக்காரன், கையில பெரிய நகை வச்சிருந்தா பணக்காரன், இப்படி இப்படிலாம் இருந்தா ஒரு பணக்காரரு அப்படின்னா நம்ம ஒரு கணக்கு வச்சிருக்கோம். அப்ப என்ன பண்றோம், வாழ்க்கையில ஜெயிப்புங்கிறத நம்ம எப்படி பார்க்கிறோம், குறியீடுகளோடு கனெக்ட் பண்ணி பார்க்கிறோம். இந்த குறியீடுகளோட கனெக்ட் பண்ணி பழகிட்டதுனால தான் உங்களுக்கு கிடைப்பது எது கிடைக்கிறதுனே நம்ம கவனிக்க மாட்டேங்கிறோம். உங்க கையில கொடுக்கப்பட்டும் கூட இதைத்தான் நீங்கள் தேடிக்கொண்டிருந்திருக்கின்ற காது இதே தெரியாம நம்ம அதை கடந்து போயிடுறோம். இடைப்பட்ட காலத்துல 25 20 வருஷங்களுக்கு முன்னாலேன்னு நினைக்கிறேன், சர்வதேச அளவிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்திலே ஒரு 1-2 பேரை வேலைக்கு தேர்வு செய்வாங்க. அதுக்கு போட்டியிடுவது மிகவும் சிரமம். ஸோ இரவெல்லாம் போயிட்டு, அப்போல்லாம் ப்ரௌசிங் சென்டரில் தான் கம்ப்யூட்டர்ஸ்லாம் இருக்கும். சொந்தமாக கம்ப்யூட்டர் வாங்கி வைத்துக்கொள்ள வசதி இல்லை. என் அண்ணனுடைய நண்பர் ஒருத்தர் ப்ரௌசிங் சென்டர் வச்சிருந்தார். ஒரு 9 மணிக்கு மூடுவார். 9:30 மணிக்கு என் வீட்டு வழியாக கடந்து போகிற போது அந்த சாவி எனக்கு கொடுப்பார். ஒரு ஃப்ளாஸ்க் நிறைய டீயை ரொப்பிக்கிட்டு நைட்டு 10 மணிக்கு அங்கே போனால் நான் காலையில் 4 மணி வரைக்கும் உட்காந்து படிப்பேன். ஏன்னா இன்டர்நெட் அங்கே தான் இருக்கும். உட்காந்து படித்து அந்த பரீட்சையில் ரொம்ப கஷ்டம். நல்லா பரீட்சை எழுதினேன், நல்லா நான் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன். ஆல்மோஸ்ட் நான் தேர்வு செய்யப்பட்டு விட்டதை போல தான் தெரிஞ்சுது. ஆனால் இடைசியில் அவங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய புரோட்டோகால் இருக்குல்ல, இத்தனை பதவிகளை இவங்களுக்கு உள்ள சீட்டு கொடுக்கணும் அல்லது வந்து இந்த நாட்டுக்காரருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற சில நெருக்கடிகள் அவங்களுக்கு உண்டு. அது யதார்த்தமாக அவங்களுக்குடைய புரோட்டோகால். அதனால் எனக்கு அது கிடைக்கல. என்னடா இவ்வளவு காலம் உழைச்சம் போனால் வந்தோம், அது கிடைக்கல, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒருவேளை அந்த வேலை கிடைச்சு நான் வெளிநாட்டில் போய் செட்டிலாக இருந்தா இது எனக்கு கிடைச்சிருக்காது. இப்போ அடுத்த வாரம் அதே நாட்டுக்கு நான் போறேன் கெஸ்டா, சரியா?
என்னை எக்ஸாம்பிளாக சொல்றது வழியாக என்னை பற்றி சொல்வதுன்னு அர்த்தம் இல்லை. வேற யாரை பற்றியும் சொன்னால் நம்ம சொல்ல முடியாது, அதுக்கு அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணும். நம்மளை பற்றி சொல்ல நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். நான் இதை நம்புறேன். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்திருக்கு. அடுத்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று கிடைக்கும். ஒன்று நடக்கலைன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஒன்று நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நியாயமா அறிவுபூர்வமாக கேட்க வேண்டிய ஏன் கேள்விகளை மட்டும் கேளுங்கள். தொண தொணனு ஏன் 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 எதுக்கு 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 நோண்டிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அதை தவிர முடியும். You will become the part of the issue, you will not the part of the solution. ஏன் நடந்துச்சு? ஓகே, இதுக்காக தான் நடந்துச்சு போட்டுருக்கு. ஓகே, சிலதெல்லாம் அப்படியே விட்டுறணும் அப்படிம்பாங்கல்ல, அது இந்த காலகட்டத்திற்கு தேவைப்படுதுன்னு தோணுது. 10 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏன் என்று அடிக்கடி கேள்விகள்னு சொன்னவன் தான் நானும் கூட. அது சின்ன பசங்கள்ட்ட எப்போதுமே நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய 30-35 வீத ஆட்கள்கிட்ட இந்த ஏன் கேள்வி ஓவரா இருக்கு. அம்மாக்கள்கிட்டலாம் ரொம்ப அநியாயத்துக்கு இருக்கு. ஒரு பையன் சும்மா இருக்கான், அவன் நார்மலாக இருக்கிறது லேசாக சோர்ந்து போறான். ஏன் புள்ள சோர்ந்து போச்சு? வைட்டமின் டி குறைபாடா இருக்குமா? டாக்டரே சொல்றாரு 3 நாள் பார்க்கலாம், சளியெல்லாம் தானாவே சரியா. இல்லை, உடனே பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், அது என்னன்னு உடனே தெரியணும் டாக்டர். இப்போ என்ன உங்களுக்கு பையனுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக நடக்கணுமா என்ன? என்னவா இருக்கும்? ஏனா இருக்கும்? ஏன்னா அந்த வாழ்க்கையின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் பிள்ளையின் ஆரோக்கியம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் கணவர் என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், என் மனைவி என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், இந்த உலகம் என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். இது எதுவுமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. உங்கள்கிட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க வேண்டியது உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான். You can control only your thoughts, not the world. எதை உங்களால் கட்டுப்படுத்த முடியாதோ அதை அப்போக்கில் விட்டு விட்டு போங்கள். எல்லாவற்றையும் காரணம் தேடுகிறவர்களாம் சூப்பரான தம்பதியாலாம் இருந்திருக்க முடியாது. நல்லா நீங்க உங்க கணவரை புரிஞ்சுக்கணும். உலகத்திலே 1ஆம் நம்பர் மோசமான அட்வைஸ் தான். நீங்கள் உங்கள் கணவரை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் மனைவியை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். 2 பேரும் ஏதாவது கோர்ஸ் இருந்தால் போய் படிங்க, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு. சுவாரஸ்யமே ஒரு மனுஷனை முழுமையாக புரிஞ்சுக்க முடியாமல் இருக்குதுதான். ஒரு மனிதனை புரிஞ்சுக்க முயற்சிக்கிறது தான் வாழ்வின் சுவாரஸ்யமே ஒழிய ஒருத்தரை முழுசா புரிஞ்சு அவரை நீங்க விட்டுட்டு போயிடுவீங்க. ஒரு அப்பழுக்கற்ற மனிதன் உலகத்தில் இருக்கானா என்ன? நான் இல்லப்பா, நீங்களாம் வேணா கிளைம் பண்ணிக்கங்க. ஆனா யாருமே அவ்வளவு நல்லவன்லாம் இல்லை. ஒரு நேரம் எல்லாருக்கும் போட்டாக்கு போஸ்ட் கொடுப்போம், சரியா? ஒரு நேரம் ஏதோ வேற ஒரு மூடுல இருப்போம். வீட்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கும், பாப்பாக்க முடியலை அப்படிங்கிறப்ப அந்த மன உளைச்சல் இருக்கப்ப ஒருத்தர் சார் நல்லா சரிங்க சார் அப்படின்னா சின்ன எரிச்சல் வரதான் செய்யும். அப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவார், அவர் நல்ல மனுஷங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாப்புல, வரிசை எல்லாருக்கும் ஃபோட்டோ கொடுத்தாரு அப்படிம்பாங்க. இப்போ இன்னைக்கு வரையில ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. நானே இப்போ முடிஞ்சு எல்லாம் வாங்க மொத்தமாக இப்போ குடும்பத்தோட ஒத்த ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ அது ஷேரிங் நடக்குதா இல்லையான்னு தெரியல. ஏங்க ஒரு ஃபோட்டோக்கு நிற்க மாட்டேங்கிறாங்க அவன் அப்படின்னு அவர் சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஒரு இடத்துல 1000 போட்டாங்க, மனுஷன் நின்னாருங்க அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அப்போ இதெல்லாம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. அப்போ உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பது என்ன? உங்களுடைய தாட்ஸ் அண்ட் ப்ராசஸ் மட்டும்தான். அப்போ இந்த உலகத்தையும் இந்த வாழ்க்கையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிற மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்திருப்பதில் பிரிந்து விடுகிறார்கள். ஏன்னா நீ நான் நினைச்ச டேர்ம்ஸுக்கு கீழே இல்லை. ஏன் அவ வந்து இப்படி நல்லா இருந்தீங்களே, ஓப்படியாளோட நல்ல நட்பு இருந்துச்சு, ஒரே குடும்பமாக ஒன்று மண்ணா இருந்தீங்களே, நாத்தனார்லாம் வரப்போக இருந்தாங்களே, என்னாச்சு அப்படின்னா, இல்லை அவங்க முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி முன்ன எப்படி இருந்தாங்க, நான் நினைச்ச மாதிரி அவங்க இருந்தாங்க, இப்போ அவங்க நினைச்ச மாதிரி அவங்க இருக்காங்க. நீங்க நினைச்ச மாதிரி நீங்க இருக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குன்னா, அவங்க நினைச்ச மாதிரி அவங்க இருக்கிறதுக்கு அவங்க உரிமை இல்லையா? இந்த உலகம் ஒன்றும் உங்கோட்டு இல்லை, எங்கோட்டும் தான். சரிதானே? சில பேர் பார்த்தீங்கன்னா ஹைவேல போறப்ப நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? ஹைவேல போகிறப்ப கூலாக குறுக்க வந்து நின்று மறப்பாங்க சில ஏரியாலாம், பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஏன் அப்படின்னா இது எங்கள் ஊரு, எங்கள் ஊரில் நீ வார, நான் எப்போ வேணாலும் போவேன். ஏன்டா இப்போ போனுங்கன்னு போட்டு வாங்கடா, எங்கள் ஏரியா, நாங்கள் வரப்போகிறோம், நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கால் வண்டியெல்லாம் நிறுத்துங்கன்னு சொல்லலாமா இல்லையா? அப்போ எல்லாவற்றுக்கும் காரணம் தேடக்கூடாது. தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து வாழ்கிறாங்க. ஒரு 60 ஆண்டு கால தாம்பத்தியம். ஒரு 7-8 பிள்ளைங்களை பெற்று 15-20 பேர பிள்ளைங்க. தாத்தா ஒரு 85 வயசுல செத்து போறாரு. நல்ல சாவு. 85 வயதுல எல்லாம் வெளிநாடுகள் எல்லாம் பேர பிள்ளைங்கள்லாம் இருக்கு, எல்லாம் வர்றாங்க. இருந்து 3 நாள் பெருஞ்சாவு கொண்டாடி அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு வீடெல்லாம் கழுவி விட்ட பிறகு இயல்பாக என்ன நடக்கும், அந்த பாட்டியை சுற்றி பேத்திமார்கள் பேரன்கள் எல்லாம் சுற்றி உட்காந்து தாத்தா அப்படின்னு கதை கேட்க ஆசைப்படுவார்கள். பாட்டிக்கு அதை சொல்ல பெருமையார். 16 பேரம் பேத்தி 7 பிள்ளைங்க எல்லாம் பண்ணி 2 கொள்ளு பிள்ளையெல்லாம் வேற இருக்கு. தாத்தா பற்றி பாட்டி சொல்லுவாங்க, நல்ல மனுஷன், ரொம்ப தங்கமானவர், எனக்கு ஒன்றுனா தாங்கிக்க மாட்டார், நாங்கள் அப்படி இருப்போம், அவருக்கு ஒன்றுனா நான் செய்வேன், எனக்கு ஒன்றுனா அவர் செய்வார், எங்கள் ஆளுகள்லாம் அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு, அதே மாதிரி என் மாமனார் மாமியார்லாம் அது பல பொய் சொல்லும் பாட்டி இருந்தால் அதை சொல்லும். கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லும், என்ன ஒன்று அந்த மனுஷனை புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. புரிஞ்சுக்கவே முடியாதனால தான் 60 வருஷம் சக்ஸஸ்ஃபுல் லைஃபு. புரிஞ்சுட்டு இருந்தால் 3வது வருஷம் புட்டுக்கிட்டு போயிருக்கும். நீங்கள் எதுவும் போட்டியெல்லாம் நடத்தலை, அவரை சரியாக புரிந்து கொள்வது எப்படி? அதனால தான் சண்டை வருதே. கணவன் மனைவிக்குள்ள எங்கேருந்து சண்டை வருது? தேவையில்லாமல் இந்த ஏன் கேள்வி கேட்கறதுல தான். அவர் வந்து நீங்கள் வந்து அவரை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க, அவருக்கு எதுக்கு கோபம் வரும் புரிஞ்சு வச்சிருக்கீங்க, எதற்கு ஆத்திரம் வரும் புரிஞ்சு வச்சிருக்கீங்க, எதற்கெல்லாம் அவர் சோர்ந்து போவார் புரிந்து வைத்திருக்கிறீர்கள், எதையெல்லாம் அவர் தாங்கிக் கொள்ள மாட்டார் புரிந்து வைத்திருக்கிறீர்கள், யாரையெல்லாம் அவருக்கு பிடிக்கும், யாரையெல்லாம் பிடிக்காது, அவர் தங்கச்சியை பிடிக்காது, ஏன் தங்கச்சியை பிடிக்கும், இப்படி பல விஷயங்கள் நீங்கள் புரிந்து வைத்திருக்க கூடும். ஆனா ஒரு நாள் உங்கள் புரிதலுக்கு மாறாக அவர் நடந்து கொள்வார். உங்கள் புரிதலுக்கு மாறாக நடந்து கொள்வார். வழக்கமாக ஒரு இட்லியும் மிளகா பொடியும் பிடிக்கும், பெரிய சண்டையெல்லாம் வரணும் ரீசன்லாம் வராது. மனிதர்கள் பெரிய அளவுக்கு பிளவுபடுவதற்கு பெரிய சண்டைகள் காரணமே கிடையாது, சின்ன சண்டைகள் தான் காரணம். அதனால தான் சொல்றேன், சின்னது எல்லாத்தையும் தட்டி விட்டுறணும். இதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை, அதெல்லாம் அதை அப்படியே விட்டுறணும்பாங்கல்ல. அந்த மாதிரி சரி தொலை, இது உப்பு கூட இருக்குன்னு சொன்னாரு, நாளை கரெக்ட் பண்ணிங்க, ஏன் ஒரு நாள் உப்பா சாப்பிட்டா மோசம் போச்சா போங்கன்னு சின்னதாக ஒரு சண்டையை போட்டு முடிச்சு விட்டுறணும். என்ன வச்சதை சாப்பிட்டு போயிட்டு இருந்தியா, இப்போ என்ன புதுசா பேச்சு அப்படின்னா என்னன்னா, நீ வச்சதை சாப்பிட்ற புள்ளேன்னு நான் புரிஞ்சுட்டேன், இனிமே என் புரிதலுக்கு மாறுபட்டு நீ யோசிக்கப்படாது. அந்த ஆள் 10 வருஷமா உப்போட தின்னுட்டான், தொலையுது. ஒரு நாள் திடீர்னு வருது, எத்தனை நாளாக சொல்லாமல் இருக்கேன்ட்டு சாப்பாடு நல்லா இல்லைங்கிறார். அப்போ வச்சதை சாப்பிட்டு போற புள்ள நீ என்னதுக்கு இப்போ மாறுற? அப்போ பிரச்சனை அவர் மாறியதல்ல, அவர் உங்கள் புரிதலிலிருந்து மாறியது. நான் ஒன்றை உன்னை புரிந்து வச்சிருக்கேன்ல, அந்த புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இப்ப நடந்துக்கலாம். அப்ப என் புரிதல் தவறாங்கிற கோபம் தான் உங்களுக்கு அவருக்கு சண்டையே. நம்ம பிள்ளைகளுக்கு நமக்கு என்ன சண்டை? பிள்ளைய வச்சு நம்ம பரவாயில்ல அப்படி இப்படி 2 பேரும் இருந்தா தான் நல்லா இருக்கும், ஒரு மாதிரி கலகலன்னு. கடைசி வரைக்கும் அந்த அம்மா அவங்களுக்கு ஃபேன் வைக்க சொன்னாங்க, வைக்கவே இல்லை தம்பி. எனக்கு வைக்காட்டியும் பரவாயில்ல, அவங்களுக்கு வைங்க. எப்படி உங்களுக்கு வேணுங்கிறப்ப நீங்க எனக்கு ஃபேன் வைக்க சொன்னீங்களோ, இப்போ எனக்கு வேணுங்கிறப்ப நான் உங்களுக்கு வேணும்னு சொல்றது தானே. மனித வாழ்க்கை சிம்பிள், கடந்து போயிட வேண்டியதானே.
Okay, so that what we need to understand is, இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா நமக்கு சில முன்னெடுக்கப்பட்ட முடிவுகள் இருக்கு. வாழ்க்கை குறித்து நமக்கு ஒரு பயம் உண்டு. We are scared about life. Life ரொம்ப கஷ்டமான, அதனால தான் பிள்ளைகளை கூடுதலாக அழுத்துறோம். ஏங்க உண்மையாகவே எனக்கு மட்டும் தாங்க வருது. ஆக்சுவலாக அந்த 2 ரூபாய் கவர் பண்ண மாதிரி வைங்க, கேட்டது அவங்க தானே, எனக்கு பாதி வந்தால் போதும். ஆ ரைட். ஏம்மா காற்று கரெக்டாக வருதா? உலகத்தில் இவ்வளோ சௌரியமாக உட்காந்துக்கு பேச்சு கேட்டாலும் நான் பார்த்ததே இல்லைம்மா. மேலே உட்காந்துருக்க அதிகாரிகளுக்கு கூட சுமாராக தான் காற்று வருது. அடே அப்பா என்ன ஒரு சௌரியம். இப்போ அவங்க வந்துட்டு நம்ம ஒரு என்ன எவ்வளோ நேரம் பேசுறதுன்னு மட்டும் கேட்டோம்னா நீங்கள் பாரு பேசுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா நல்லா ஃபேன் காற்று சௌரியமாக உட்காந்துருக்கோம், நாளைக்கு லேட்டாக கூட எந்திரிச்சுக்கலாம் அப்படின்னா நீ பேசு அப்படிங்கம்மா. ஏன் நமக்கு இந்த கவலை வருகிறது அப்படின்னா சில முன்னெடுக்கப்பட்ட முடிவுகள் நம்மை உறுத்தி கொண்டே இருக்கு. வாழ்க்கை குறித்து ஒரு பயம் இருக்கிறது. அதனால தான் பிள்ளைகள் நம்ம கூடுதலாக தொந்தரவு செய்யறோம். இப்படியெல்லாம் நீ இருந்தீங்கன்னா உருப்படா போயிடுவ, இப்படியெல்லாம் இருந்தா நீ என்ன ஆவ, இப்படியெல்லாம் இருந்தா நீ என்ன ஆயிருவ, நமக்கு தான் தெரியாதே. ஏன்னா முழுக்க முழுக்க அந்த உலகத்தை நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க பாக்குறீங்க. இப்படி இருந்தால் இப்படி ஆகும், இப்படி இருந்தால் இப்படி ஆக்கி விடலாம், இப்படி நடந்தால் அப்படி நடந்து விடும் நீங்க நம்புறதுனாலையும் அந்த கட்டுப்பாட்டை கைக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றதுனால தான் சின்ன சேட்டைகளை கூட இப்பெல்லாம் பொறுத்துக்க முடியாது. 24/7 நம்ம ப்ரொடக்டிவா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். செத்த நேரம் ஒரு அரை மணி நேரம் விளையாடுவோம் அப்படின்னா விளையாடுறது. என்னுடைய நிகழ்ச்சியில் ஒரு முறை என்ன எங்கள் அம்மா ரொம்ப அடிக்கிறாங்கன்னு ஒரு பையன் சொன்னாப்புல. ஆமாங்க இப்போ கூடுதலாக அடிச்சு போட்டுட்டேன் அப்படின்னாங்க. அவன் படிக்கவே மாட்டேங்கிறான், கஷ்டப்பட்டு சொல்லி கொடுக்குறோம்ல அப்படின்னு அந்த அம்மா சொன்னப்ப அவனுடைய டைம் டேபிள் அவன் சொல்கிறான், அவனுக்கு உச்சா போகிறதுக்கு கூட நேரம் கொடுக்கல அவங்க. சார் நான் ஸ்கூல்லேருந்து வரேன் சார், வந்து நான் ஷூவை கலட்டணுமே படின்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒரு half an hour time கொடுக்கலாங்க. இல்லை சார் படிக்கணும்லங்க. அப்போ அந்த half an hour கூட டைம் கொடுக்காம அவன் படித்து அவன் என்ன பண்ண போகிறான்? அவன் படித்தவனுக்கு எல்லாம் கிடைச்சாலும் அந்த half an hour time கொடுக்காத அம்மா மேலே இருக்க ஆத்திரம் போக போகிறதே கிடையாது. அப்புறம் அவன் வெறுப்போடே படிச்சு வந்தவன் சந்தோஷமா சமூகத்துக்கு சேவையெல்லாம் செய்ய மாட்டான், தூக்கி போட்டு மிதிப்பான். நம்மகிட்ட தான் அதிகாரம் கிடைச்சிருச்சேன்னு இருக்கவனால வெளு வெளுன்னு வெளுப்பான். பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஏன்னா அவங்களுக்குலாம் சந்தோஷமா படிச்சு வரல. அப்போ ஒன்றை சந்தோஷமாக செய்வதில் நமக்கு பயம் இருக்கு. வாழ்க்கை குறித்து இருக்கக்கூடிய பயம் சில முன்னெடுப்பான நடவடிக்கைகளை நம்ம மீது திணித்திருக்கிறது. அதுதான் ரொம்ப கேள்வி கேட்க வைக்குது. அதுல மொதல் விஷயம், வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்காது. இது ஒரு முதல் முக்கியமான விஷயம். குறிப்பா கொஞ்சம் அந்த மிட் ஏஜில் இருக்கக்கூடிய அம்மாக்களுக்கு இந்த பயம் கூடுதலாக இருக்குது. இப்போ அப்பாக்களுக்கு அந்த பயம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதுக்கான reason social reasons, uncertainties order of the டேங்கிற நிச்சயமற்ற தன்மையை வாழ்வினுடைய அடிப்படை என்று மாறி இருக்குது. முன்னாலாம் ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் சேர்ந்துட்டோம்னா கடைசி வரைக்கும் நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். கவர்மெண்ட் உத்தியோகம் முடிஞ்சோன்னா நம்ம பிள்ளைக்கு வேலையை கொடுத்துருவாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்பு பார்த்துட்டு போகலாம். பிரைவேட் நிறுவனங்களில் கூட படித்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை கிடச்சுன்னா அடுத்து வாரிசுக்கு ஒரு வேலைன்னு கொடுப்பாங்க, ஸ்டைஃபண்ட் கொடுப்பாங்க, அப்புறமா பென்ஷன் கொடுப்பாங்க. இப்போல்லாம் பூரா பல்பையும் பிடுங்கி விட்டாங்க. முன்னாலாம் சொல்லுவாங்க மீடியாவில் தான் நிச்சயமற்றது வேலைன்னு. இப்போல்லாம் எனக்கு பார்க்குறப்ப மீடியா கூட ஓரளவு தேவலை போல் இருக்கு. மற்ற வேலையெல்லாம் அங்கெல்லாம் சொல்லிட்டு தான் தூக்குவாங்க. இங்கெல்லாம் மறுநாள் காலையில் கார்டு ஒர்க் பண்ணலைன்னா தான் தெரியுது நம்ம வேலையில் இல்லைனே. ஒரு கம்பெனியில் ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ உண்மைன்னு தெரியல, ஜோக்குக்காக சொன்னாங்களா என்னன்னு தெரியல. ஒரு ஆள் ஒருத்தரை வேலையை விட்டு தூக்குறான். அந்த ஆள் யாருன்னு கேட்டால் வேலையை விட்டு தூக்குவதற்கு அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி. அவர் ஒருத்தரை வேலையை விட்டு தூக்குறார். தூக்கிட்டு அவரும் போயிடுறார். மறுநாள் காலையில் வரையில வேலையை விட்டு தூக்குன அதிகாரி இருக்கார்ல, அவருடைய கார்டு ஒர்க் பண்ணலை. என்னடா ஒர்க் பண்ணலைன்னா, உள்ளேந்து அவருக்கு மேலே இருக்க அதிகாரி சொல்றான், நேற்று நைட்டு உன்கிட்ட சொல்லாமலே உன் வேலையை தூக்கிட்டோங்கிறான். அப்போ இங்கே எவன் எவன் வேலையை தூக்குவானே தெரியல. Uncertain is order of the டேங்கிறப்ப வாழ்க்கை குறித்த பெரும் பயம் நமக்கு இருக்கிறது. வாழ்க்கை என்பது ஆசீர்வதிக்கப்பட்டது. Life is blessing, it's not a curse. முதல்ல அதை நீங்கள் நம்பணும். லைஃபை சுமக்கக்கூடாது, லைஃபை கொண்டாடணும். Life is something for to celebrate. அது கொண்டாடுவதற்கான ஒன்று என்று உங்களுக்கு வருகிற போது இந்த தேவையற்ற பயங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள அதை வைத்திருக்க வேண்டும் என்று இருப்பதில்லை. கொண்டாட்டம்ங்கிறதே கட்டுப்பாடற்றது தானே. கணக்கு மீறி கட்டுப்பாடற்றதுங்கிறத நான் சொல்லவில்லை. கண்டிஷன் சப்ளை, நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம் கோபிநாத் சொன்னான்னு சொல்லப்படாது. விஷயம் என்னன்னா, கொண்டாட்டம் என்பது சற்று அன்லீஷ் பண்றது தானே. ஒரு கல்யாண வீடு இப்பெல்லாம் நம்ம சந்தோஷமாக கொஞ்சம் மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க, கல்யாணத்திலே டான்ஸ் ஆடுறாங்க. இல்லை கல்யாணம் முடிச்சுட்டு சொந்தக்கார தாயபிள்ள மட்டும் மண்டபத்தை அடைச்சிக்கிட்டு அவங்களுக்கு மட்டும் உரிமைப்பட்டவங்களாம் சேர்ந்து கொஞ்சம் விளா இது பண்ணுறாங்க. அப்போ பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, அம்மாக்களை இழுத்துந்து வா டான்ஸ் ஆடுங்கிறாங்க, இல்லை பாடுங்கிறாங்க. அப்பா வந்து ஒரு முரட்டாள், அப்பாட்ட பேசவே பயப்படுறாள், வாங்கினா அவர் கூட வேட்டி எப்படி பிடிச்சிக்கிட்டு ரெண்டு ஸ்டெப் இப்படி இப்படி ஆட்டுறார். கொண்டாட்டம் என்பது என்ன, எப்போதும் இருப்பது வந்து சற்று அன்லீஷ் பண்ணுறது தான். அந்த தடைகளை மனத்தடையை உடைப்பது தான் இல்லையா? அப்போ வாழ்க்கைங்கிறது கொண்டாட்டமானது தான். அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இப்படியே 24/7 நீங்கள் வாழ்ந்த மாதிரியே வாழ்க்கை அப்படின்னு வாழணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டாவது, இந்த சீனியர்ஸ்க்குலாம் கொஞ்சம் காண்டு வேறு. என்னன்னா, நாமெல்லாம் சந்தோஷமா இல்லை, இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்களேன்னு வைத்தறிச்சல்.